அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நசை ஷரீஃபில் மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஓராவது ஹதீஸாகவும் அபூ தாவூத் ஷரீஃபில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஏழாவது ஹதீஸாகவும் பதிவாகி இருக்கு. அன்னை உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு சமயத்தில் தன்னுடைய கண்களில் இந்த கற்றாழை, ஆலோவேரான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கற்றாழையை தேய்ச்சிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கவனித்து கண்களில் என்ன தடவி இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது அன்னை உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், இது நறுமணம் இல்லாத கற்றாழை யா ரசூலல்லாஹ். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, கற்றாழை முகத்தை இளமையாக்கும். சுபஹானல்லாஹ், ஒரு விஷயத்தை கவனிச்சு பாருங்களேன். இன்றைய காலகட்டத்திலேயே பெரும்பாலான அழகு சாதன பொருட்கள், பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பெரும்பான்மையாக இந்த கற்றாழையை பேஸ் பண்ணி கற்றாழை மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு தயாரிப்பாக தான் இருக்குது. ஆனால் இதை பற்றி நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம முஸ்லீம்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு வருஷங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்படின்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்திருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் எல்லா தரப்புலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக வழிகாட்டியாக வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். வல்ல அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கபூலாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.